ஒரு கிராமம். அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் ஆகுது அப்பாவுக்கு. பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு கை ஒரு கால் எல்லாமே வரல அவருக்கு. அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறாங்க. உங்களோட எப்படிம்மா டெய்லி சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
எப்படியோ ஒரு உப்புமா இது இது துட்டு இல்லாத ஒன்றும் இல்லாத எங்கே வேலைக்கு போகிறேன், வீட்டில் தானே இருக்கிறேன். அவர் பார்த்துக்கணும்.
ம். அவர் பார்க்குறதுக்கே சரியாக போகுது.
சரி ஆகிடுது.
உங்களுக்கு பசங்க யாரும் இருக்காங்களா?
இருக்கிறது என்ன ரெண்டு ஆண் பசங்க இருக்கிறாங்க, அவங்க தனியாக இருக்கிறாங்க.
ஆ, இருக்காங்க.
அவங்கவுங்க பாட்டுக்கு பொழைக்கிறாங்கம்மா,
அவங்கவுங்க பாட்டுன்னு இருக்காங்க.
அவங்க பாட்டு அவங்க போய்க்கிறாங்க.
தனித்தனியாக பொழைக்கிறாங்க.
இருந்தாலும் வந்து தனியாக இவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. இவ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்கிறவர் அவர்.
நல்லா வேலை செய்கிற ஒரு ரசம்மா.
ஆமாம்.
எப்படி அவர் தனியாக போய் வேலை செஞ்சு உழைச்சவர் போய் இந்த ஒரு வருஷமாக இப்படி இருக்கார்.
கொஞ்சம்
இது பட்டுக்கோ கரெக்டா. அட்னி சீப்பியா நன்னி சீப்பியா.
ம் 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 ம்.
அப்பா அப்பா இங்க பாரு, நான் யாருன்னு தெரியுதா?
ஆ ஆ
அழாதீங்க.
தேத்து தேத்து.
நான் யாருன்னு தெரியுதா? முன்சாமி மேஸ்திரி இருந்தார்ல, அவங்க சின்ன பொண்ணு பிரபா.
ஆ ஆ ஆ ஆ
பிரபா வந்திருக்கேன். கவலைப்படாத சரியா?
ஆ சரிம்மா.
என்னால முடிஞ்சது நான் ஊருக்கு வரும்போதெல்லாம் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் சரியா?
சரி.
இப்போ இந்த பெட்ஷீட் மட்டும் வச்சுக்கோ, போத்துக்கோ.
ஆ
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன் நானு.
சரி.
சரியா? நீ உட்காந்துக்கோ, அப்படியே உட்காந்துக்க நீ.
ஏன் நீ குந்திக்குமா?
ஆ, இருக்கட்டும். என்ன சாப்பிட்டீங்க காலையில?
ஆ
சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க?
இப்போ
ஆ,
இட்லி இட்லி வாங்கிட்டு வந்தேன் பத்து
இட்லி
இட்லி சாப்பிட்டியா?
ரூபாய்க்கு. ம்.
ஆ
சரி சரி. மழை காலத்துல பத்திரம் சரியா?
ஆ ஆ ஆ ஆ
உடம்பு பார்த்துக்கோ. நான் யாருன்னு தெரியுதா?
என்னவா?
அழாத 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 அப்பா, அழாத அழாதீங்க. சரி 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 சரிப்பா சரிப்பா, அழாதீங்கப்பா.
ஜாதகமெல்லாம் பார்ப்பாரு. அவங்க பொண்ணு சின்னதே.
ஆ
ஜெயசியம் பாப்பார்ல
ம்.
ஆ ஆ
முன்சாமி, அவங்க பொண்ணு.
அவங்க பொண்ணு
அவருக்கு வந்து ஞாபகம் வருது, திடீர் திடீர்னு மறதி ஆயிடுது.
ம்
ரைட்டு ரைட்.
அதனால அவர் வந்து நல்லா உழைச்சிட்டு இருந்தவர், நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தவர்.
ம்.
இந்த ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த கை வந்து வரவே இல்லை,
பார்த்துக்கின்னு தான் இருந்தார்.
ரெண்டு கையுமா ரெண்டு கை.
ரெண்டு கையுமே வரல. இந்த கை பாத்தீங்கன்னா தூக்க கூட முடியல அவரால, ரொம்ப மடங்கி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த கை வந்து ரொம்ப மடங்கி இருக்கு. இந்த காலும் வரவே இல்லை அவருக்கு.
வரல.
ரொம்ப சிரமமான நிலைமையில அம்மா தான் வந்து பாத்துக்கிறாங்க.
பார்த்துக்குறாங்க.
வேலைக்கும் போய்கிட்டு அந்த அப்பாவையும் பாத்துக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டு, அங்கிருந்து வெங்கல்ல இருந்து பாத்தீங்கன்னா மாலந்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் தாங்க.
ஆ
அந்த கிராமத்துலதான் இவ்வளவு சிரமமான ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில இருக்காங்க அப்பா.
ம்
நம்மளால முடிஞ்சது போன வாட்டி கூட கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்பாவை பார்க்க வந்திருந்தோம். ரொம்ப கொடுமையான நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா உழைச்சிட்டு இருந்தவருக்கு கை கால் இந்த மாதிரி விழுந்ததுனால அவங்களோட வேலை கூட அவங்களால செஞ்சுக்க முடியல.
முடியல.
அம்மாவுக்கும் வயசாகுது, அவங்களும் முடியாம நிலைமையில இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலியமா அந்த சலுகை எதுவும் இன்னும் வந்து கிடைக்கல. அவங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளி கார்டுக்காக எதுவும் கிடைக்கல. இந்த மாதிரி தான் நிறைய பேர் நம்ம சந்திக்கும் போது ஒவ்வொரு விஷயம் நம்ம சந்திக்கும் போதும் அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து கை கால் விழுந்துட்டா நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா அந்த கார்டு வாங்குவோம், நம்ம கவர்மெண்ட் மூலியமா ஊதியம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ
இதனாலதான் இந்த நேரலையில நிறைய முதியோர்களை சந்திக்கும் போதெல்லாம் நான் முதல்ல அவங்க கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன். அவங்களுக்கு முதல்ல அந்த கார்டு இருக்கான்னு கேட்பேன், மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை இருக்கான்னு கேட்பேன். அந்த அட்டை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மாதம் வந்து ஒரு ஊதியம் வரும் கவர்மெண்ட் மூலியமா. அது மூலியமா இவங்களுக்கு செலவுகளுக்கு அவங்க செஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். முதலுக்கே அவங்களுக்கு அந்த கார்டு இல்லை, ஒரு வருஷம் ஆகுது.
காடு இல்ல.
நம்ம இதை இந்த விஷயத்த வந்து நம்ம மேலிடத்துல எடுத்துட்டு போகலாம். ஊர் தலைவர்கிட்ட கேட்டுட்டு விவோ கிட்டயும் நான் பேசலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவரோட நிலைமை வந்து ரொம்ப மோசமான நிலைமையா இருக்காரு. வீடியோ பாக்குறவங்க யாராவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பொருட்கள் தான், காசு யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நாங்க எதுவுமே நாங்க இது வரைக்கும் வாங்கி நான் செஞ்சது கிடையாது.
ஆ ஆ
இது வரைக்கும் என்னால முடிஞ்சது உதவி பண்றேன். நீங்க நிறைய பேர் கேக்குறீங்க தான், அக்கா நான் உதவி பண்ணணும் பண்ணணும்னு கேக்குறீங்க தான். நீங்க வந்து நேர்ல வந்து பாருங்க, எங்களோட நிலைமைய பார்த்துட்டு அவங்களோட கஷ்டங்களை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன் நானு. அப்பா அழாதீங்க, அழாதீங்க, வருத்தப்படாதீங்க.
ஆ
சரியா?
அழாதம்மா.
நான் போயிட்டு வரட்டுமா?
அந்த அம்மா பண்ணுவாங்க, நம்மளுக்கு பண்ணி
கிளம்புறப்பா.
ஆ
தருவாங்க.
அப்பா போயிட்டு வரட்டா?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
போட்டுயா ஆ ஆ ஆ போ போ ஆ ஆ சரி சரி
போயிட்டு வரட்டா? ஆ, அழக்கூடாது சரியா? அழாம இரு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, பிரபாமா வாங்கி தரேன் சரியா? ஆஹ் என் பேர் என்ன சொல்லு?
சரி சரி
பிரபா.
ஆ ஆ
ஆமா, அவருக்கு பேச முடியல, சரியா வார்த்தைகள் வரல, அதுக்காக தான்.
முடியல. பேச்சு பே- பேச்சு வரல.
சரிங்கப்பா, நீங்க பாத்துக்குங்க சரியா?
ஆ ஆ
ஆஹ் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கிறத பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
சரி ஆ.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை வேற.
இந்த
மழை வேறு வந்துங்குதாம்மா.
அட்னே எடுத்துக்க, அட்னே சீப்பிக்கா நன்னி நன்னி சீப்பிக்கா இட்டு இட்ட. இப்போ வந்து மழை வேற ரொம்ப மழையா இருக்கு.
ம்.
அதனால வெளியில போய் நிறைய பேருக்கு உதவியும் பண்ண முடியல எங்களால. இட்டு பக்கம் வச்சுக்கணே, நான் அட்ட பக்கம் வச்சேன். తెలుస్తామమ్మ எதிரா.
ஆ ஆ பா బా తెలుసు.
இங்க பாத்தீங்கன்னா அப்பாவோட அவங்க மனைவி இவங்க தான். நீ பேசு.
ஆ
இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது உங்களுக்கு என்ன உதவி வேணும்னா நீ கேளு. அவங்க யாராவது பார்த்தாங்கன்னா செய்யறவங்களா செஞ்சாங்கன்னா நான் எடுத்துட்டு வந்து சேர்க்கிறேன்.
என்னன்னு கேட்கறது எனக்கு?
அப்பா அழுதுட்டே இருக்காரு அப்பா.
அவங்க வந்து இது வரைக்கும் யார்கிட்டயும் இது வரைக்கும் உதவின்னு யார்கிட்டயும் இது வரைக்கும் அவங்க கேட்டது இல்லை.
எங்களுக்கு எதனா உதவி பண்ணுங்கப்பா, எதனா உதவி பண்ணுங்கப்பா. நாங்கள் இல்லாதவங்கப்பா, நாங்கள் எதுவுமே இல்லாதக்கிறோம். இது இல்லை கேட்டதில்ல.
அதனால அவங்களுக்கு கேட்க கூட
எங்களுக்கு எதனா உதவி
தெரியல
தெரியல
பண்ணுங்கப்பா.
தெரியல.
தெரியல அவங்களுக்கு.
தெரியல.
இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. நல்லா வாழ்ந்தவங்க வந்து இந்த மாதிரி கஷ்டப்படணும் அப்படின்ற நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. கடவுள் வந்து நம்ம எவ்வளவோ நல்லதுதான் செய்யறோம், ஆனாலும் கஷ்டங்கள் இருக்கதான் செய்யுது. நம்மளால முடிஞ்சது, நம்மள என்னால முடிஞ்சது நான் உதவி பண்ற மாதிரி இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணா போதும். வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா யாராவது இந்த இடத்துல இருக்கிறவங்க கூட அவங்கள வந்து பார்த்து உதவி பண்ணுவாங்கல்ல. அதனாலதான் நான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேனே. ஆஹ் உங்களால முடிஞ்சது நம்ம வந்து செய்யுங்க. நாங்க வந்து இன்னும் ஒரு அப்பாவை பார்க்க போலாம் வாங்க. அங்கேயும் ஒரு அப்பா இருக்காரு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். மழை நின்ன உடனே வரேன்.
சரி அம்மா. ஆ சரி அம்மா.
சரியா?
சரி பட்டா.
நான் வரேன் ஒரு நாளைக்கு. இது சிபிமா, நான் வரேன் ஒரு நாளைக்கு.
ம் சரி அம்மா, வாயம்மா வாயம்மா.
நீங்க வந்து கஷ்டப்படாம இருங்க.
ம் சரி
நான் அடுத்த வாரத்துல பையன் கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான்.
சரி சரி.
மழையா இருக்கு, அதனாலதான் இங்க ரொம்ப நேரம் இருக்க முடியல.
ஆ ஆ சரி அம்மா சரி அம்மா.
சரி, போயிட்டு வரேன்.
నా భద్రం నీ
ம்
உடம்பு பிடிச்சிக்கோ.
కడవలు బాలదంటే ఏమైనా భద్రం
అవును.
உடம்பு
చూసుకునైనా.
சஜயன் வாங்க,
ஆ.
నువ్వు నువ్వు ఒళ్ళు బాగాలేదు, నీ కళ్ళు చూసుకో.
வணக்கம். சஜயன் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தாய் தந்தை துணை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ம் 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 ம்.
வணக்கம் பிரபா பிஜிலி. வணக்கம் பிஜிலி. வணக்கம் சகோதரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் முறையாக உங்கள் லைவ் வந்துட்டு இருக்கேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம். அதனா எப்படி இருக்கீங்க? அங்க மழை அக்கா, இங்க மழை. இங்கேயும் மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப மழையா இருக்கு இங்க. எந்த இங்கு மழை அங்கு மழையா? ஆமா, இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் வந்து இங்க ஃபீல்டு வந்திருக்கேன். அஹ் வயசானவங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப மழையா இருக்கு இங்க. அதனால இங்க சந்திச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டம். ஒரு வருஷம் முன்னாடி அவங்க வந்து அவங்க கணவர் வந்து கை கால் விழுந்துடுச்சு. இடையிலயும் ஒரு ஆறு மாசம் முன்னாடி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணி இருந்தோம். இப்ப நேர்ல வந்திருக்கோம் நம்ம பார்க்க. மழை இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் பார்க்கலாம்னு கிளம்பி வந்தேன். இன்னைக்கு ரெண்டு பேரும் தான் பார்க்க முடிஞ்சுது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் போதுமானது. சரிங்களா? போகலாமா நம்ம? இந்த மழையில கிளம்பிடலாம் நம்ம.
இந்தா பிடிச்சிக்கோ. சரி அம்மா.
ஆ போயிட்டு வரட்டா?
சரி அம்மா.
వాన వస్తుంది మాకు.
ஆ பார்த்துக்குங்க.
மழை வந்துக்குதா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது, அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
రోడే పోతాయా?
ஆ லேதா நான்
రా భద్రం రా.
அட்னே போத்தான்.
பார்த்துல நீ பாக்குற.
ஆ பார்த்துட்டேன். இந்த இது நேரலையில் போடல.
ஆ சரி அம்மா, சரி போ. பா
இங்கே மழை, அங்கே மழையா? இங்கே மழை தான்.
ஆ சூடு நினைறியா?
இங்கே வயலெல்லாம் இருக்குது. இருக்கட்டும், பரவாயில்ல.
ఏమా ఇది తాళవా భద్రంగా.
இங்கே ஆ வசன் வசன் இந்த வீட்டே வச்சான். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு வயல். எங்கள் ஊர் தான். பலராமன் இதோ வரேன் நான். பலராமன் எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகான எங்கள் கிராமம் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கா? செம்ம மழை வந்துடுச்சு. நான் நனைஞ்சு போ போறேன். ஐயோ, இந்த வஸ்தானு கொடை எடுத்துட்டு ஓடி வராங்க.
இரு, அதுக்கால அதுக்கு அந்த அவங்க யாருக்கெல்லாம் பேசி நிற்குதா?
செம மழை. ஆ, சரியான மழை. வாங்க, பார்த்து வாங்க.
நீ இதை தாண்டி போ.
ஆ, நீங்க இருக்கீங்களா, வரீங்களா?
வர வர போ, நான் வரேன் போ.
பார்த்து வாங்க. இங்க ஒரு அப்பாவை பார்க்க போறோம். கிராமத்து பெயரா மாலந்தூர் கிராமம். கிராமத்து பெயர் வந்து மாலந்தூர் கிராமம். இதுதான் என்னோட பிறந்த ஊர். நிறைய பேருக்கு உதவி பண்ண வந்தேன். இன்னைக்குன்னு பார்த்து சரியான மழையா இருக்கு.
வரேன்க்கா.
இதை பிடிச்சிக்கிறீங்களா?
ம்.
இது கேமரா கேமரா பிடிச்சிக்கிறீங்களா?
வீடியோவா? ம்.
ஆ. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை. மழையில வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணலான்னு வந்தோம். பாத்தீங்கன்னா சரியான மழையில வந்து மாட்டினாச்சு. இங்க ஒரு அப்பாவை பார்க்க போறோம், வாங்க. அப்படியே வாங்க. அப்பா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா.
என்ன சாப்பிட்டீங்க?
ஒன்றும் சாப்பிடல, அம்மா போடு.
அப்படியா, சரி சரி. என்ன தெரியுதா?
அடுத்து சின்ன குழந்தை பார்த்தியம்மா?
சின்ன குழந்தையில பாத்தீங்களா?
ஆ இருந்துங்கம்மா.
ஆ. ஆ.
மாமா பொண்ணு, மாமா பொண்ணு அக்கா.
அக்காவை அக்காவை பார்த்தேன். ஆ பார்த்தேன்.
அப்பா பேர் முனுசாமி, ஞாபகம் இருக்கா?
ஆ சரி. அம்மா அம்மா உயிரை விட்டுரும்.
முனியம்மா. ஆ, நல்லா பேசுவாங்க.
ஆ முன்னமக்கா.
இட்டு வச்சேக்கா எனக்கெல்லாம்.
ஐயோ
அக்கா இட்டு வச்சே. சரி,
வராதுரா போதும் கூட நீ.
பாத்தீங்கன்னா அப்பாக்கும் வந்து ஒரு ஒரு வருஷமா வந்து கை கால் வரல. அதனால அவரையும் பாக்குறதுக்காக நாங்க வந்திருந்தோம். அவருக்கு ஒரே சந்தோஷம், என்ன குட்டி குழந்தையில தான் பார்த்தாரு அப்படின்னாங்க. இந்த மாதிரி நம்ம கிராமத்தை சுத்தி நம்ம கிராம மக்கள் வந்து இவ்ளோ கஷ்டப்படுற ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நம்ம ஒரு ஆறு மாசம் முன்னாடி வந்து நேர்ல வர முடியலனால, ஆனாலும் உதவிகள் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன் நானு அம்மா கிட்ட. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கோம் நம்ம அப்பாவை பாக்குறதுக்காக. ஆஹ் அவரோட நிலைமை பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமான நிலைமையில தான் இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் வந்து ஒரு விஷயம் மட்டும் தான் நான் கேக்குறேன், யாரும் பண உதவி பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. இவங்களோட நிலைமைகள் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அடையாள அட்டை இல்ல, இவங்களோட மாற்றுத்திறனாளி அட்டை இல்ல. அந்த அட்டைக்கான ஒரு ஏற்பாடு பண்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பா சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க, சரியா?
ஆ ஆ ஆ ஆ அப்பட்டு.
நான் போயிட்டு வரட்டா? ஆ அக்கா నువ్వు మాట్లాడుకో. இப்படி வந்துடுறியா பாப்பா? தெரியுதா இவங்களை தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது.
நீ இப்படி வந்துரு, எந்த பக்கம் வந்துரு, இங்க உள்ள வந்துரு.
கொஞ்சம் இருட்டா இருக்குக்கா.
தெரியுதுமா இருக்குதா? ஓகே.
இந்த இப்படி வந்துருங்க. இப்ப தெரியுதா? இப்படி வாங்கம்மா. தெரியுதாம்மா ஓரளவுக்கு?
ம்.
ஆஹ் பாத்தீங்கன்னா அம்மா வந்து பேசணும்னு சொன்னாங்க, அதனால பே- பேசுவாங்க. எ- எவ்வளவு வருஷமா இருக்கு இந்த மாதிரி அப்பாக்கு?
பத்து வருஷமா இருக்குதுமா.
பத்து வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் நான் வந்து கஷ்டப்பட்டு தானே பார்த்துன்னு இருக்கிறேம்மா. கை வரல, கால் வரல, வெளியே போன வயசாதான் சாப்பாடு.
வாங்க உள்ள வாங்க. வாங்க.
எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா எங்களுக்கு.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம்.
பண்ணீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும்மா.
இந்த வீடியோ பாக்குற நண்பர்கள் எங்க இருக்கு இந்த இடம்னு பாத்தீங்கன்னா மாலந்தூர் கிராமம். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் கூடத்துல இருந்து வெங்கல் வெங்கல்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா செம்மரக்காடு அந்த இடத்துலதான் இருக்கு.
உன்னாலம்மா வயால
நீங்க எங்க வந்து கேட்டாலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்டாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க.
போல போனாமா.
அவங்க ரொம்ப அழுறாங்க. அவங்க அவங்க நிலைமைய பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவங்க இந்த மாதிரி கை கால் விழுந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ ஒரு சிரமமா இருக்கும். அவங்களோட நிலைமைகளை பத்தி சொல்லவே கஷ்டமா இருக்கு ரொம்ப. நம்ம நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அழாதீங்க அக்கா, அக்கா அழாதீங்க.
இந்த வயசாச்சு எங்களுக்கு.
அவரோட சின்னவர் இவர் வயசுல.
ம் அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியா?
யாருக்கா?
அக்கா அழாதீங்க அழாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க, சரியா? அழாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிக்கோங்க அக்கா, அழாதீங்க அழாதீங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றேன்க்கா, அழாதீங்க. ரொம்ப அழுகுறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் நல்லா வாழ்ந்தவங்க, நல்லா வந்து உதவி பண்ணி அவங்க எல்லாம் நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியல. கை கால்லாம் வந்து அவங்களுக்கு செயல் இழந்திருக்குன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம்.
கஷ்டம் எங்களுக்கு, எங்க ரெண்டு பேருக்குமே கஷ்டம்.
அந்த கஷ்டத்தெல்லாம் மீட்டு எடுக்க முடியல, அந்த கஷ்டமா இருக்கு.
அது பார்க்க முடியல எங்களால, முடியல, பாடு எடுக்க முடியல எங்களால.
எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க வந்து இந்த வீடியோ இது பண்ணி உங்களுக்கு இந்த கை கால் சரியாகிற அளவுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்தா நாங்க சேர்த்து விடுறோம்.
சரிம்மா சரிம்மா.
அழாதீங்கம்மா அழாதீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க அழுகுறாங்க. அழாதீங்கக்கா அழாதீங்கக்கா, வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. அவங்கள அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், வேற ஒண்ணும் இல்லை.
ம்
அவங்கள அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக மட்டும்தான் நாங்க வந்து எடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இருட்டா தான் இருக்கு வீடே, வந்து ரொம்ப குடிசை வீடு தான், இருட்டா தான் இருக்கு. அவங்களோட நிலைமையில சொல்ல முடியல.
ஆ
அழாதீங்க அழாதீங்க. சரி நான் கிளம்பட்டுமா?
சரி
ஆ ஆ பத்திரமா இருங்க, கவலைப்படாம இருங்க,
போயிட்டு வாம்மா, பத்திரமா
ஆ.
சரியா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த வீடியோவை காட்டி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் நான், சரிங்களா?
பத்திரமா வாங்கம்மா.
ரொம்பவே வந்து நிலம் இந்த எத்துக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா தார் பை தான் போட்டிருக்காங்க.
நம்ம கொடி எடுத்துக்கிட்டாமா. ஆமாம்மா.
அவங்களோட நிலமை பார்த்தீங்கன்னா தார் பை போட்ட வீடு தான் இங்கே இருக்குது. அந்த அப்பா வந்து ஓரளவுக்கு அவர் உழைச்சா உழைக்கிறதுக்கு அவர் கை கால் தான் நல்லா இருந்தால் போதுன்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு செயல் இழந்ததுனால ரொம்ப இப்போ சிரமப்படுறாங்க.
சரிக்கா, నువ్వు பத்திரம் చూసుకో.
సరేమ్మా, వరుసమ్మా కొంచెం
அக்கா உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க அக்கா. நீங்க
కష్టపడకూడదు, కష్టంగా ఉండదు ప్రభమ్మ మాకు.
அழுகுறாங்க அவங்க, கஷ்டமா இருக்கு எனக்கு பார்க்கவே. அழ ஏட பார்த்தேன் ஏட. இந்தா பாப்பா,
புடிமா புடிமா.
இப்படி இப்படி வந்துருங்க வாங்க.
మాకు కొంచెం వరుసయి ప్రభుమ్మ మాకు.
ஏட తండ్రి చేస్తాను కా నేను.
మా కష్టంగా ఉన్నది. పనులు అట్నే శైలు కాలు పడిపోతున్నాయి, లేకపోతే లైన్ మా అన్న.
అవును,
పోనకా.
இருக்கட்டும், ஓப்பன் பண்ணுங்க. சரிக்கா, நல்லா இருங்க. கட் பண்ணிடுங்க. நம்ம வந்து கிளம்ப போறோம். இந்த மழை வந்து வந்துட்டே இருக்கு. இன்னும் நிறைய பேர் பார்க்கலாம்னு நினைச்சோம். இவங்களோட நிலைமையே ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கவே. இன்னும் இந்த வீடியோ பார்க்குறவங்க மட்டும் நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. இந்த இடத்த பத்தியும் நான் சொல்லியிருக்கேன். நீங்க வந்து அங்கிருந்தே கூட நீங்க வந்து ஷேர் பண்ணா போதும். இவங்களை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற மாதிரி தான் நான் கேட்கிறேன். இந்த இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்றதுனால இந்த திடீர்னு கை கால் வந்து செயலிழக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தா கூட முதல்லயே நம்ம பார்த்தோம்னா அவங்க நடக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு நம்ம பண்ணலாம். வேற ஒண்ணுமே கேட்கவே இல்லை. நம்ம சேனல்ல எப்பவுமே வந்து இவங்களுக்கு பணம் கொடுங்க, இவங்களுக்கு உதவி பண்ணுங்க, நம்ம எந்த வீடியோல நம்ம கேட்டதே கிடையாது. முடியாத இங்க படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, அவங்களோட நிலைமைகளை நாங்க எடுத்து சொல்றோம். அவங்க உங்களை விருப்பப்படுறவங்க நேர்ல வந்து அவங்களுக்கு அந்த இடத்துலயே வந்து உதவிகள் போய் சேருது அப்படின்றதுனால மட்டும்தான் நான் வந்து இந்த சேனல்ல வந்து நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு செயற்கை காலை பத்தியும் நிறைய விழிப்புணர்வு சொல்லியிருக்கேன். செயற்கை கால், ஒரு கை இல்லாதவங்களுக்கு, ஒரு கால் இல்லாதவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து விழிப்புணர்வு பதிவு போட்டிருக்கேன். எங்கெங்க கேம்ப் நடக்குது, எந்த இடத்துல நீங்க போகணும், இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையுமே நான் சேகரிச்சு அந்த விஷயங்களெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றத மட்டும்தான் என்னோட நோக்கமே. இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது நல்லா உள்ளம் படிச்சவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா. இவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலா இருந்தா, இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் எடுத்து நடத்துற ஹாஸ்பிட்டலா இருந்தா சொல்லுங்க. நம்ம கண்டிப்பா அவங்கள எதுவுமே சேர்த்து அவங்களுக்கான உதவி செய்யலாம் அப்படின்ற பதிவு தான் இது. முக்கியமான பதிவு, இதை நீங்க தள்ளி விட்டு போயிடாதீங்க, தயவு செஞ்சு நான் சொல்றேன். சரி, நான் கிளம்புறேன் மனு. ஏட பார்த்தேன் ஏமே நீ போயிடுச்சுதா?
சரி அம்மா, சரி அம்மா, சரி.
ஆ சரி, நீங்க பாத்துக்கோங்க, பத்திரம் உடம்பு பாத்துக்கோங்க, சரியா?
ம், பார்த்துறேன் பார்த்து. சரி அப்பா, சரி அப்பா. கூட எடுத்துக்கோ.
சரிப்பா, கூட வேணாம், நான் அப்படியே கிளம்புறேன். ஒண்ணும் இல்லை, இது துப்பட்டா இருக்கு, துப்பட்டா இருக்கு, போட்டு போறேன்.
சரி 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 சரிம்மா, சரி. ம் ம்.
அப்பா போயிட்டு வரட்டா? ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்.
போயிட்டு போயிட்டு.
கவலைப்படாதீங்க, எல்லாரும் இருக்கோம் நாங்க எல்லாருமே. எதனா அர்ஜென்ட்டுன்னா ஃபோன் பண்ணுங்க எனக்கு, சரியா?
சரி.
చేయమ్మా కొంచెం
నేను చేస్తాను, கண்டிப்பா నేను చేస్తాను,
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயா, பையன் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வாம்மா.
మాదిరిగా కొంచెం చేయమ్మా నెల నెలకి.
నేను వస్తాను, கண்டிப்பా వస్తాను.
அதுதான்.
నేను వచ్చి నా వల్ల మాలింది నేను கண்டிப்பா చేస్తాను, சரியா?
சரி அம்மா. சரி
என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன்.
சரி சரி.
அது நான் ஒன்றும் பண்ணாமல் இருக்க மாட்டேன். இன்னைக்கு மழை இல்லைன்னா கொஞ்சம் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன்.
ம் ஆ ஆ
இந்த மழையில வந்து வர முடியல.
சரிம்மா சரி.
அடுத்த வாரம் நான் வரும்போது அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி. ம்
என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக பண்ணுவேன் உங்களுக்கு எல்லாருக்கும்.
சரி அம்மா.
சரிம்மா சரிம்மா.
சரிங்களா? பேசுனா போயிட்டு வரேன்ப்பா.
பத்திரம் పోయిరానమ్మా.
இந்த
சரிம்மா சரிம்மா
పోయిరాను పోయిరా,
சேரிலே நாங்கள் ரெண்டு வீட்டுக்கார் தான் இருக்கிறோம்.
ஆ
என்ன பண்ண?
భద్రంగా ఉండు.
ஆ சரி வசந்த்கா.
నువ్వు బాగుంటేదా మాకు.
ஆ ஆ சரி அம்மா, போய் அம்மா.
ம் வேற யார் இருக்காங்களா? அப்புறம் வரேன் நான். அடுத்த வாரம் வரும்போது பார்க்குறேன்.
ஆ சரி அம்மா.
கவர் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ
సరే సరే సరే.
அதில் இருக்கு பெட்ஷீட். Thank you பாப்பா.
అమ్మాయిరా అమ్మాయి
அப்படின்னா ஆ
எங்கள் பொண்ணு காது.
లాస్ట్ టైం మీరు చిన్న చిన్న పిల్ల.
அப்படிங்களா? என்ன சத்தாவுமா?
నా పెళ్ళి అయిపోయింది కా, ఇద్దరు పిల్లకాయలు.
அட்னா சரி சரிம்மா.
ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ஆம்பளை பசங்க.
వస్తానా?
ఆ, ఆ, పోయి.
ఇంకొన్నాటికి వస్తాను నేనా?
సరేమ్మా.
போயிட்டியா? வருமா?
గొడుగు కావాలకా?
ఈ వద్దు వద్దు వద్దు, పోయేస్తానా? சரிம்மா, பாய்.
போயம்மா போயம்மா.
ஆ பாய் பாய்.
చచ్చిపోతున్నాం.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ இதோ போடுறேன் போடுறேன், துப்பட்டா போட்டுக்கிறேன்.
தலைமையில தூக்கி போட்டுக்கோ.
இங்கே ஒரே மழையாக இருக்குது. இந்த மழையில் வந்து நல்லா மழை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் மல்லிகை பொருள்லாம் வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன். அது நனைஞ்சிடும் வேற. அதனால தான் நான் வாங்கிட்டு வரல, அப்படியே வந்துட்டேன். போர்வைகள் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப குளிரும்ன்ட்டு நான் போர்வைகள் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப மழையாக இருக்குது, குடம் எடுத்துகிட்டு வரல. நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஒரு சகோதரர். அக்கா உங்கள் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, என்னோடய டெய்லரிங் போர்டு இருக்கும், அதில் கொடுத்துருப்பேன், அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லு அக்கா நீங்கள் அப்படின்றாங்க. என்னாச்சு சிஸ்டர் அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து சே கை வந்து கை கால் வந்து விழுந்துடுச்சு அவங்களுக்கு. திடீர்னு தான் அவங்களுக்கு கை கால் விழுந்துடுச்சு. அதனால் அவங்கள நேற்று நைட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க ரொம்ப முடியாமல் இருக்காங்க, பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து வந்தேன், நேரில் பார்க்க வந்தேன். என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் அப்படின்னு பல்ராமன் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்ராமன். ஃபோன் நம்பர் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஒரே மழையாக இருக்கீங்க. யார் அது? குமார். கம்யூனிட்டி போஸ்ட் இருக்குல்ல, கம்யூனிட்டி போஸ்டில் வந்து நம்மளோட ஆர்ஏ கிளாஸோட போர்டு வந்து வச்சுருப்பேன் நான். அதில் தான் என்னோட நம்பர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இவங்களுக்கு இந்த மழை காலத்தில் ரொம்ப தரையெல்லாம் ஜில்லுன்னு இருக்குது. போன வாட்டி வந்து பாய் அப்புறம் மல்லிகை பொருள் அரிசியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனேன். இந்த வாட்டி வந்து வாங்கி தரலான்னு தான் வந்தேன். மழையாக இருக்குது, நனைஞ்சிடுவோன்ட்டு அப்படியே வந்துட்டேன். பல்ராமன் ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் வந்திருந்தீங்க நேரலை, ரொம்ப மகிழ்ச்சி. சஞ்சய், சஜன்.
கம்யூனிட்டி போஸ்ட் இருக்குல்லப்பா, வீடியோ ஷார்ட்ஸு கம்யூனிட்டி போஸ்ட்டு அந்த ஸ்டோர் இருக்குல்ல, ஃபோட்டோலாம் வைப்போம் வைப்போம்ல நம்ம, குட் மார்னிங் அந்த மாதிரி, அந்த இடத்துல இருக்குப்பா நம்பரு. பிஜிலி வணக்கம். வணக்கம் பிரபா, என்ன ப என்ன வேலை செய்கிறீங்க? உங்கள் முகம் பளிச்சுன்னு இருக்கு மேடம். ரொம்ப முக்கியமாக இது முகம் பளிச்சுன்னு இருக்குது முக்கியமா. இன்றைக்கி நாங்கள் வந்து ரொம்ப முடியாத படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணதுக்காக போயிருந்தோம். அதனால் அங்கே உதவி பண்ணிவிட்டு மொட்டை போட்ட பிறகு அழகாக இருக்கீங்க. ரொம்ப முக்கியம் பிஜிலி. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். உங்கள் பெயர் அக்கா? என் பெயர் வந்து ramesh prabhavathy. ஒரே ஒரு பஸ்ஸு எங்கள் ஊரில் வரும், இதுதான் அது. ஊரில் ஒரு பஸ் தான் வரும், அந்த பஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமம் ஃபுல்லாக என்ன ஊர்? உதயம். என்ன ஊரா? இது வந்து மாலந்தூர் கிராமம். மாலந்தூர் கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் கூட்டோடு இருக்குல்ல, அங்கேருந்து உள்ளே வரணும். அங்கே தான் இருக்குது. தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்லேருந்து வெங்கல் சீத்தஞ்சேரி போகிற வழி. உதவி பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அப்பாடி மூச்சு வாங்குது எனக்கு, நடக்க முடியல. ஹாய் அக்கா, வணக்கம். வணக்கம் வணக்கம். கம்யூனிட்டி போஸ்டில் இருக்குப்பா நம்பரு, சரியா? இப்போ வந்து நேரலை முடிச்சிடுறேன், அடுத்த நேரலை சந்திக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் நம்ம, அதனால் நான் கிளம்புறேன். அடுத்த நேரலை சந்திக்கிறேன் நான் உங்கள் கூட, சரியா? ரொம்ப வயசான நீங்கள் ஒருத்தர் உட்காந்துக்காரு. ஏன்பா தின்னாரா? తిన్నారా? తిన్నావా? తిన్నావా? నేను అవును మున్సామి కూతురుదా. నువ్వు తిన్నావా ఏదైనా? లేదా? అందరు బాగున్నారు. నువ్వు ఎట్టున్నావా మరి? இங்கே பார்த்தீங்களா குரங்குடைய சேட்டை? அங்கே பாருங்க, சார் என்ன பண்ணுறாரு பாருங்க, தண்ணி குடிக்கிறாராமா. காரில் இருக்கிற துளிகள் துளிகளோட தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. எங்கே தனியாக செல்லாதீங்க. தனியாக செல்லலை. பழனி மொட்டையா? இல்லை, பச்சையம்மன் கோயில் மொட்டை. பச்சையம்மன் கோயில் திருமுல்லைவாயில், அங்கே தான் இருக்குது கோயில். அங்கே தான் மொட்டை அடித்தோம். வணக்கம், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கம்யூனிட்டி ஃபஸ்ட்டு கங்னாரஜ் பார்த்துட்டீங்களா கம்யூனிட்டி போஸ்ட்டை? சென்னையில் மழையா அக்கா? ஆமாம். உங்கள் முக உங்கள் முகத்தை எத்தனை என்னது? நாங்கள் வந்து ஒரு அவங்களோட துயரங்களை வந்து சொல்லவே முடியல, ரொம்ப கஷ்டம். என்ன சொல்கிறதுனா, நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவங்க திடீர்னு கை கால் வந்து இதாயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? எங்கள் ஊர் ஃபுல்லாக குரங்குங்க பாரு எவ்வளோ இருக்கு. மொபைலை கூட பிடுங்கிட்டு போயிடுங்க. அங்கே பார்த்தியா எத்தனை குரங்கு இருக்கு பாரு. எல்லாம் பாருங்க, குரங்கு கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றேன். எல்லாம் இங்கே நிறைய குரங்குங்க இருக்கு எங்கள் ஊரில் ஃபுல்லாக. ஓகே, நேரலை முடிச்சிடலாமா? நேரலை முடிச்சுட்டு வந்த வேலையை பார்க்கலாம். சரியான மழை. நான் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். அங்கே ரொம்ப மழையாக இருக்குது. நனைஞ்சு நனைஞ்சு மூச்சு வாங்குது எனக்கு, நடக்கவே முடியல. அதனால் உட்காந்துட்டேன். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு முதியோர்களை பற்றி போட்டிருக்கேன். ரொம்ப முடியாத படுத்து படுக்கையாக இருக்காங்க, அவங்கள பற்றி தான் போட்டிருக்கேன். அம்மா உங்கள் மகன் ஸ்ரீ வாங்க வா ஸ்ரீதர் வந்து இருக்கேன். வா ஸ்ரீதர், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியாப்பா? குமார் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு அது எது பக்கத்தில் இருக்குங்கம்மா? இந்த நெட்ஒர்க் ஆகல. கம்யூனிட்டி இருக்கும், வரேன் வரேன். அதுதான் இப்போ லைனாக வீடியோ ஷார்ட்ஸு கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு இருக்கும் பாருப்பா, அதில் தான்ப்பா இருக்குது. நேரலை முடிச்சிடவா? நெட்டு வரல. இங்கே செம மழை, அங்கேயும் மழையா? ஆமாம் அசோக் தேவி ஓகே பண்ணுது அதில். அப்படியா? சரிங்கப்பா, ஓகே. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
யாரு?
சொல்லு சொல்லு சொல்லு, ஹாய் சொல்லு.
హాయ్.
ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல. ஏன் நீங்க?
ஓகே, நான் வந்து நேரலை முடிச்சிடுறேன். ஏன்னா எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம் கொஞ்சம்.
ஓஹோ, அப்படி வருது.
வாங்க, ஹாய் சொல்லுங்க.
ஏயா, நாதியா பொன்னேரி.
பொன்னேரிலேருந்து வந்திருக்காங்க. ஓகே, பாய், thank you. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் thank you சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன்.
ஏம்மா?
இதோட ஏமா.